அன்பு நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் பகவான் எப்படி அந்த உற்சவங்கள் எல்லாம் இருக்குது இல்லையா கோயிலுக்கு போனால் பல விதமான உற்சவங்களை பார்க்குறோம் இல்லையா அப்போது அவரை எல்லாம் வந்து ஸ்ரீபாதம் தாங்கிகள் தூக்கி கொண்டு வருவார்கள் அப்படி வருகின்ற பொழுது என்ன அப்படின்னு சொன்னால் அந்த அழகு இருக்கிறது அந்த அழகு ரசிக்கணும் கோயிலுக்கு போனாலே பொதுவாக நம்ம கோயில் பிரகாரங்களுடைய அழகு சன்னதிகளுடைய அழகு மேலே இருக்கக்கூடிய கோபுர அழகு கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்களின் அழகு உற்சவரின் அழகு மூலவருடைய அழகு அந்த உற்சவர் பல்வேறு விதமான வடிவங்களிலே நமக்கு காட்சி தருகின்ற அந்த அழகு திருவீதி உலா அழகு பலவிதமான வாகனங்களிலே எழுந்தருளி நமக்கு தருகின்ற அந்த காட்சி அழகு இவையெல்லாம் ரசிக்கணும் பகவான் எப்படி வருகின்றான் அதை நம்ம இமேஜின் பண்ணி பார்த்து ரசிக்கணும் நம்பெருமாள் அந்த நம்பெருமாளுடைய நட அழகு அந்த நடையழகுன்னு சொல்கிறோம் இல்லையா ஏன்னா ராமன் வணங்கிய தெய்வம் இல்லையா ராமன் நடத்தையில் நின்று நாயகன் கம்பீரமாக நடந்து போவானான் அந்த பெருமாளுக்கு ஒரு நடகு இருக்கு அச்சா அவதாரத்திலேயே அவருடைய நட அழகு ரொம்ப ஆச்சரியமான நடையழகு குடையழகு வடையழகுன்னு சொல்கிற மாதிரி நம்பெருமாளுக்கு அழகு அவருக்கு சதுர் கவ கதி பெருமாள்னுட்டு போயிரு நான்கு வகையான நடையழகு இருக்குது ஒரு நடையிலேயே நான்கு வகையான அழகு இருக்கு அப்போ ஒரு சிங்கத்தினடை ஒரு யானையினுடைய ஒரு புலியினுடைய நடை ஒரு எருதினுடைய நடை இது பக்தி உலா செய்கின்ற பொழுது இந்த நான்கு நடையும் காமிப்பாங்க அது அந்த பாதம் தாங்கிகளுக்கு பெரிய சிறப்பு இருக்கு ரொம்ப அழகா சொல்லுவாங்க பகவானுக்கு மூன்று நிலைகள் இருக்கு இருந்த நிலை எழுந்த நிலை நின்ற நிலை இல்லையா ஏறார் கோலம் அவர் யோக செய்யும் பெருமாளாக துயில்கின்ற நிலை மூன்று விதமான நம்முடைய பெருமாள் இருக்கிறார் இந்த பெருமானுடைய அழகு சாதாரணமாக அழியா அழகுடையான்னு நட்டு சொல்கிறார் அந்த அழகை பார்க்க வேண்டும் என்பது ஒரு விஷயம் அது சிங்கம் போல அவன் ஏன் எழுந்து வர வேண்டும் என்பது ஒரு விஷயம் ரெண்டாவது விஷயம் அவனிடத்திலே நாம் நம்முடைய கோரிக்கையை எப்படி வைக்க வேண்டும் என்கிற விஷயம் பகவான் இடத்துல போய் நம்ம பிரார்த்தனை எப்படி வைக்கணும் என்பதுதான் இதனுடைய மைய செய்தி இந்த பாசனத்தினுடைய மைய செய்தி பாசனத்தை பார்த்துருவோம் மாறி மலை முழஞ்சி மண்ணி கடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு பொதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனைய பொந்தருடி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யா வந்த காரியம் ஆராய்ந்தருடைய வரம்பாவை எப்படி வரணும் எப்படி கேட்கணும் ரெண்டே விஷயம்தான் எப்படி வரணும் மாறி மலை முழஞ்சி மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் காலத்திலே ஒரு குகையில் இருக்கக்கூடிய சீர்மையான கோபம் நிறைந்த ஒரு சிங்கமானது அந்த மழைக்காலம் முடிந்தவுடன் அந்த குகையிலே இருந்து வெளிப்பட்டு வேரி மயிர் பொங்க தன் நறுமணமிக்க தன்னுடைய இறங்கிய கசகான்னு சொல்கிறோம் இல்லையா அந்த மயிர்களை எல்லாம் அப்படி எப்படி சிலிர்த்து கொண்டு அப்படி மூறி நிமிர்ந்து ஒரு பெரிய கர்ஜனை பண்ணுமா அந்த மாதிரி நீ கர்ஜனை பண்ண வேண்டும் மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு அந்த சிங்கம் எப்படி குகையிலிருந்து வெளியில வருமோ அத மாதிரி நீ அந்த இருந்து எங்களுக்கு உன்னுடைய நடை காண்பிக்க வேண்டும் நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா சிங்கத்தை சொல்லிட்டு உடனே என்ன சொல்றாங்க பூவை பூவண்ணா ஏன்னா பகவானுக்கு எல்லாமே தாமரைதான் தாமரை தடாகம் இல்லையா பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று பொன் தருளி சரி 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 நான் இப்போ அழகு காண்பித்தேன் இப்போ உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் உங்கள் டிமாண்ட் என்ன நீங்கள் எதுக்காக வந்திருக்கிறீங்கன்னு பகவான் கேட்கும்போது இப்போ சொல்ல மாட்டோம் அப்போ எப்போ சொல்லுவீங்க இதை மாதிரி உன்னுடைய ஆசனம் இருக்கிறது நீ ஏலா பொய்கள் உரைப்பானை போகிற வழியில் நீ இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவேன் நீ ஆஸ்தானத்தில் அமர்ந்த பிறகுதான் நாங்கள் சொல்லுவோம் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து சிங்கம் அமர்ந்த ஆசனம் சிங்காசனம் சிங்கம் போல் அமர்ந்தால் அது சிங்காசனம் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் நாங்கள் எதுக்காக வந்திருக்கிறோம்னுட்டு நாங்கள் சொல்கிறோம் இல்லையா அதுக்கப்புறம் நீ கேட்டு அதன் பிரகாரம் நட இதெல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயம் ராமனும் இப்படித்தான் வந்தான் தேவர்கள் தங்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று ராமனிடத்திலே போய் பிரார்த்தனை பண்ணுற பொழுது எப்படி வந்தானா ஒரு செங்குன் ஒரு செங்குன்றம் எப்படி வருமோ அதை மாதிரி ஒரு பொன்மலை வருவது போல கருடன் மீது வந்து தோன்றினான் கருடன் மீது கருடன் அப்படின்னா கருடன் அர்த்தம் இல்லையா இரு சுடர் இரு இருபுறமும் திரிய அப்படின்னு சொல்றார் ரெண்டு பக்கமும் சுடர் திரிய அவன் வந்து தோன்றினான்ட்டு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு அப்படி தோன்றினான் கருடன் மீது வந்தான் இப்போ சீரிய சிங்கம் எப்படி வருதோ அந்த மாதிரி வந்தான் உடனே இவங்க தேவர்கள் தங்களுடைய குறைய சொன்னாங்கன்னான்னு சொல்லலை அதுக்கப்புறம் அவன் எங்க போனா அரிதுண்ணும் ஆசனம் ஒரு பொற்பிடம் மேல் பொலிந்து தோன்றினான் என்கிறார் ஒரு சிங்கம் உட்கார்ந்துகின்ற அந்த பொன்மயமான ஒரு ஆசனத்திலே அமர்ந்த பிறகு தங்களுடைய கோரிக்கையே வைத்தார்கள் இப்போ எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும் அப்படி வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இவர்கள் நம்ம அலுவலகத்தில் ஒரு அதிகாரி போய்ட்டு தன்னுடைய சீட்டில் உட்கார்ந்த பிறகு அந்த பொசிஷனில் உட்கார்ந்த பிறகு சொல்லணும் அந்த சீட்டுங்கிறது அது அதுக்கான மதிப்பு இல்லையா அந்த சீட்டில் வேறு யாரும் உட்கார முடியாது ஆட்கள் மாறலாம் அந்த சீட்டு சீட்டு தான் ஒரு துறை தலைவருடைய இருக்கை என்று சொன்னால் இன்னைக்கு வந்து ராமசாமி உட்கார்ந்துருக்கிறாரு அப்பாவே அந்த தலைவர் ராமசாமி போயிட்டு கிருஷ்ணசாமி வந்து உட்கார்ந்தாருன்னா கிருஷ்ணசாமி தலைவர் அந்த சீட்டு மாறாதானா உட்கார்ற ஆள் மாறலாம் இல்லையா அந்த மாதிரி இந்த ஆசனத்துக்கு ஒரு மதிப்பு பெருமாள் உட்கார்ற ஆசனத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கான் பெருமாளே போய் சொன்னாலும் அந்த ஆசனம் போய் சொல்லாதான் அதனால் அப்படிப்பட்ட ஆசனத்திலே வந்து அமர்ந்து என்ன பண்ணணும் யாம் வந்த காரியம் ஆராய்ந்த அருள் ரொம்ப ஏ யாம் வந்த காரியம் அருள்ன்னு சொல்லலை பாருங்கள் ஏன்னா நமக்கு கேட்க தெரியாது ஏதாவது ஒன்று கடகம் ஒன்று கேட்டு அதனுடைய கொஞ்சம் விளைவுகளை நாம் கருதாமல் மாட்டிக்கொள்வோம் நான் சொல்றது ஒரு பதினாறு வயசு பையன் ரொம்ப பிரியமாக கேட்கறான்னுட்டு ஒரு பெரிய பைக்கை வாங்கி தந்தவன்னு சொன்னா அவனுக்கு லைசன்ஸு கிடையாது அப்போதான் ஓட்ட கத்துக்கிறான்னு சொன்னால் அவனுக்கு ஆபத்து அதிகமாக அதிகம் இல்லையா அப்போ தந்தையார் தன்னுடைய செல்வாக்கினரே ஐயோ பையன் கேட்கறானே வாங்கி தந்த பிறகு அவன் எங்கேயாவது போய் இடிச்சுக்கிட்டு முட்டிக்கிட்டு நின்னான்னா இவரெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் அது மட்டும் இல்லை அந்த பையனுக்கு உள்ள ஆபத்தை இவர் எப்படி நீக்குவார் அது மாதிரி எத்தனை இழப்புகள் நடந்திருக்கு அதனால நமக்கு கேட்க தெரியாது ஆசையால கேட்போம் உடனே அவர் சொல்கிறேன் இப்போ நீ நல்லா பயிற்சி அடைய வேண்டும் உனக்கு இன்னும் நாலஞ்சு வயசு போகணும் உனக்கு எப்போ வாங்கி தரணும்னுட்டு எனக்கு தெரியும்னு சொல்கிறோம் இல்லையா உனக்கு எப்போ எது செய்யணும் என்பது எனக்கு தெரியும் என்று இல்லையா அதே மாதிரி நான் இப்போ கேட்குறேன் நீ ஆராய்ந்து அருள் எங்களுடைய கோரிக்கை நியாயமானதா தேவைப்படுவதா எல்லாம் தெரிந்து கொண்டு அருள் அதனால் பகவான் இடத்துல நம்ம நம்ம போய் கேட்கும் பொழுது நமக்கு ஆயிரம் அர்ஜென்ட் இருக்காள் ஆனால் பகவானுக்கு தெரியுது எப்போ கொடுத்தா இவருக்கு சரியாக இருக்கும் சில விஷயங்கள் தாமதமாவது என்பது அந்த காரியம் நமக்கு ஏதேனும் ஆபத்தை விளைவிக்கும் என்பதாலும் கூட பகவான் நினைக்கலாம் சில விஷயங்களை தராமல் இருக்கலாம் சில விஷயங்களை தாமதமாக தரலாம் இதை புரிந்து கொண்டு வழிபாடு இயற்றினால் நமக்கு எல்லாம் நன்மையாகவே இருக்கும் நம்மை எப்பொழுதும் பகவான் கைவிட்டு விடமாட்டான் நம்முடைய கோரிக்கையை வைத்துவிட்டு நாம் என்ன பிரார்த்தனை வைக்கணும் இந்த கோரிக்கை சரிதானா தேவையானது தானா என்பதை நீ ஆராய்ந்து எனக்கு அருள வேண்டும் இதுதான் ஆண்டாள் காட்டுகின்ற ஒரு வழி